நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் குறித்து வெளியான அறிவிப்பு. இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான பிரச்சார நடவடிக்கைகள் நாளை நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பிரச்சார நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னர் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதிக்குள் தேர்தல் பிரச்சார அலுவலகங்கள் அகற்றப்பட வேண்டுமென தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். தற்போது தேர்தல் பிரச்சாரத்திற்காக வேட்பாளர்கள் அமைத்துள்ள அலுவலகங்களில் தொகுதியளவில் இயங்கும் அனைத்து அலுவலகங்களையும் வரும் பனிரெண்டாம் திகதி நள்ளிரவு முதல் அகற்றப்பட வேண்டுமென மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலின் மிலேச்சத்தனமான தாக்குதல். லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் பல குழந்தைகள் உட்பட குறைந்தது நாற்பது பேர் கொல்லப்பட்டதாக லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளில் இஸ்ரேல் நேற்றைய தினம் கடுமையாக குண்டுவீசி தாக்கியது. கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து கடலோர நகரமான டயரில் குறைந்தது ஏழு பேர் கொல்லப்பட்டனர் என்று லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. துயிலும் இல்லங்களில் இருந்து இராணுவத்தை அகற்ற வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை மாவீரர் துயிலும் இல்லமாக நினைக்காவிடினும் ஒரு சுடுகாடாக நினைத்து விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொன்சுதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று மாலை கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். மேலும் இங்குதான் ஆயிரக்கணக்கான மாவீரர்களுடைய வித்துடல் விதைக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து சகோதரரும் ஒருவர். எம்மை பொறுத்தவரை இது துயிலும் இல்லம், ஒரு சிலரை பொறுத்தவரை இது சுடுகாடு. பிணங்கள் குவிக்கப்பட்ட இடத்தில் குடியிருப்பதை நான் இதைவிட வேறு எங்கும் கண்டதில்லை. எங்களுடைய உறவுகள் புதைக்கப்பட்ட இடங்களில் இலங்கை இராணுவம் குடியிருக்கிறது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையிலிருந்து விலகிய கட்டார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தராக செயற்பட்டு வந்த கட்டார் குறித்த பணியை இடைநிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இணக்கம் தெரிவிக்கும் பட்சத்தில் மத்தியஸ்த பணியை தொடரவுள்ளதாக கட்டார் குறிப்பிட்டுள்ளது. கட்டாரில் ஹமாஸ் பிரதிநிதிகள் இருப்பதை வாஷிங்டன் இனி ஏற்காது என்று சிரேஷ்ட அமெரிக்க அதிகாரிகள் கூறியதை அடுத்து காசாவில் போர் நிறுத்துவதற்கான புதிய திட்டங்களை பலஸ்தீனிய குழு நிராகரிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. கண்டியில் கைப்பற்றப்பட்ட மற்றுமொரு வாகனம். கண்டி பல்லேகல பிரதேசத்தில் வீடொன்றினுள் சந்தேகத்திற்கிடமான வகையில் தரித்து வைக்கப்பட்டிருந்த ஜீப் ரக வாகனம் ஒன்றை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். குறித்த வாகனத்தை சோதனை செய்ததில் அது பதிவு செய்யப்படவில்லை என்றும் குறித்த வாகனத்தை சோதனை செய்ததில் அது பதிவு செய்யப்படவில்லை என்பதும் செசி மற்றும் என்ஜின் இலக்கங்கள் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது.